வணக்கம் நண்பர்களே, குரு சீடன் சேனல் மூலமாக உங்களை நான் வரவேற்கிறேன். நான் பிரேம் தர்மா, ஓஷோவின் சீடன். குரு என்பவர் எவ்வாறு சீடனை ஞானத்தை நோக்கி வழிநடத்தி செல்கிறார் என்பதை இந்த குரு சீடன் சேனல் மூலமாக நீங்கள் உணர முடியும். ஒவ்வொரு வீடியோலையும் ஓஷோ குறிப்பிடக்கூடிய செய்தி மயமாக இருக்கும். அதனால் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ ஓஷோவின் சொற்பொழிவில் இடம்பெற்ற கேள்வி, அதற்குண்டான பதிலை தான் நம்ம வீடியோவாக நம்ம பார்க்குறோம். கேள்வி: புத்தருக்கு குரு கிடையாது, உங்களுக்கும் ஒரு குரு கிடையாது, எங்களுக்கு ஏன் ஒரு குரு தேவைப்படுகிறார்? ஆன்மீகத்தின் பாதையில் செல்லக்கூடிய நபர்களுக்கு முதல் அடிப்படையான கேள்வியே இதுவாகத்தான் இருக்கிறது. உங்களுடைய ஆன்மீக பயணத்திற்கு குரு என்பவர் தேவையா அப்படின்ற கேள்வி எல்லோருக்குமே இருக்கும். இதற்குண்டான விளக்கத்தை ஓஷோ கொடுக்கிறார். இந்த பதில் ஒரு உளவியல் ரீதியான ஒரு பதிலாக இருக்கிறது. அதனால் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்கள். முதல்ல இந்த சேனலுடைய தொடர்பு சேனலில் சொல்லிவிட்டு ஓஷோனுடைய வழிகாட்டுதலை நம்ம கேட்போம். Osho messages Tamil, தியானம், பக்தி, குரு சீடன் இந்த சேனலில் இருக்குது. உங்களுக்கு பிடித்தமான சேனல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். இதற்குண்டான லிங்க் கீழே இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இப்பொழுது ஓஷோனுடைய பதிலை நம்ம கேட்போம். பதில்: ஏனெனில் இன்னமும் நீ உனது வாழ்க்கையை உனது குருவாக இருப்பதற்கு அனுமதிக்கின்ற தகுதி இல்லாதவளாக இருக்கிறாய். ஏனெனில் எப்படி கவனிப்பது, எப்படி கற்றுக்கொள்வது என்று உனக்கு தெரியவில்லை. கற்றுக்கொள்கின்ற திறன் இல்லாமல் நீ இருக்கிறாய். அதனால் தான் உனக்கு ஒரு குரு தேவைப்படுகிறார். உனது புலனுணர்ச்சி இல்லாத நிலையால், உனது புத்தி கூர்மை இல்லாத நிலையால் இந்த தேவை எழுகிறது. நீ புத்திசாலியாக இருந்தால் அதன் பின்னர் வாழ்க்கையே போதுமானது. அதன் பின்னர் கற்களிலும் கூட பிரசங்கங்கள் உள்ளன. மேலும் ஒரு மரத்தின் ஒவ்வொரு இலையும் ஒரு போதனைதான். மேலும் கடலை நோக்கி செல்கின்ற ஆறானது எல்லா புனித நூல்களையும் கொண்டுள்ளது. நீ வேதங்களை நோக்கி போக வேண்டியதில்லை, குரான் மற்றும் பைபிளை தேடி போக வேண்டியதில்லை, அதற்கு அவசியம் இல்லை. இந்த ஒட்டுமொத்த இயற்கையும் ஒவ்வொரு நொடி பொழுதும் தெய்வீகத்தின் பாடலை பாடிக்கொண்டு இருக்கிறது. ஆனால் அந்த பாடலை உன்னால் காது கொடுத்து கேட்க முடியவில்லை. அதற்கு உன்னை திறந்து வைத்துக் கொள்கின்ற திறமை உனக்கு இன்னமும் வரவில்லை. அதனால் தான் ஒரு குரு தேவைப்படுகிறார். குரு என்பவர் ஒரு ஆரம்பம் மட்டுமே. எப்படி கவனிப்பது என்பதை அவர் உனக்கு கற்றுக் கொடுப்பார். நீ எப்படி திறந்து கொண்டு இருப்பது என்பதை அவர் உனக்கு கற்றுக் கொடுப்பார். அவர் உனக்கு கற்றுக் கொடுப்பார். அவர் உனக்கு அன்பை கொடுப்பார். அப்பொழுது நீ உன்னை கதகதப்பாக்கி கொள்ளலாம். நீ மிகவும் குளிர்ந்து போய் விட்டாய். நீ கொஞ்சம் கதகதப்பு அடைந்தவுடன் ஒரு குருவின் அவசியம் கிடையாது. அதன் பிறகு ஒட்டுமொத்த வாழ்க்கையும் ஒரு குருவாக இருக்கிறது.
நீ வாழ்க்கையில் குறிப்பதற்கான ஒரு உந்து பலகையாக குரு இருக்கிறார். புத்தருக்கு குரு கிடையாது என்று நீ கூறுகிறாய். அது தவறு. புத்தருக்கு அநேக குருமார்கள் இருந்தனர். அலர் கலாம் என்பவர் தான் அவரது கடைசி குரு. மிகவும் அபூர்வமான ஒரு மனிதர். இயேசுவுக்கு குரு கிடையாது என்று நீ கூறுகிறாய். உனக்கு தெரியாது. யோவான் என்னும் ஞானஸ்தர் என்பவரின் சீடராக அவர் இருந்தார். அவரால் அவர் ஞானஸ்தானம் பெற்றார். புத்தர் அநேக குருமார்களை பெற்றிருந்தார். இயேசு ஒரு குருவை பெற்றிருந்தார். ஆனால் நானோ பல லட்சம் குருமார்களை பெற்றிருக்கிறேன். சாத்தியப்படுகின்ற எல்லா இடங்களில் இருந்தும் நான் கற்றுக்கொண்டு இருக்கிறேன். ஆண்களிடமிருந்தும் பெண்களிடமிருந்தும் மரங்களிடமிருந்தும் மலைகளிடம் இருந்தும் கற்றுக்கொண்டே இருக்கிறேன். எந்த ஒரு குருவையும் உனக்கு குறிப்பிட்டு காட்ட முடியாது. ஏனெனில் எனக்கு அநேக குருமார்கள் இருந்துள்ளனர். நான் தொடர்ந்து கற்றுக்கொண்டு கவனித்து கொண்டும் இருக்கின்றேன். மேலும் எங்களுக்கு ஏன் ஒரு குரு தேவைப்படுகிறார் என்று நீ கேட்கிறாய். உனது கேள்வி அதற்கான அவசியத்தை காட்டுகிறது. இந்த எளிய கேள்விக்கு கூட உன்னால் பதிலளிக்க முடியவில்லை என்றால் உனக்கு ஒரு குரு தேவை. என்னை ஏன் நீ கேட்கிறாய்? நீயே அதற்கு ஏன் பதில் கூற முடியவில்லை? இந்த கேள்வி கூட வேறு யார் மூலமாவது பதிலளிக்கப்பட வேண்டும் என்றால் அங்கு தேவை இருக்கிறது. ஆனால் இந்த கேள்வி ஏன் எழுந்துள்ளது? நிச்சயம் அதற்கான தேவை இருக்கிறது. இல்லையெனில் நீ ஏன் இங்கு இருக்கிறாய்? தேவை இருக்கிறது. ஆனால் சரணாகதி அடைவதற்கான பிரியமின்மையும் கூடவே இருக்கிறது. நீ ஒரு சன்னியாசி ஆகியிருந்தாலும் கூட அது இன்னமும் இருக்கிறது. ஆனால் அடியாழத்தில் நீ இன்னமும் சரணாகதி அடையவில்லை. அதனால் தான் இந்த கேள்வி. ஒரு சீடனாக இருப்பதற்கு நீ விரும்பாமல் இருக்கலாம். அது உனது ஆணவத்தை காயப்படுத்துகிறது. அது அவமானப்படுத்துவதாக உள்ளது. நீயே ஒரு குருவாக இருக்க விரும்புகிறாய். அது ஆணவத்தை திருப்திப்படுத்தும். உனக்கு ஒரு கரு தேவை இல்லை என்பதால் தான் இந்த கேள்வி எழுந்துள்ளது. அதற்கான தேவை இங்கு உள்ளது. இந்த கேள்வி அதற்கான தேவையை கூறுகிறது. ஆனால் உனக்குள் அடிய ஆழத்தில் எங்கோ எதிர்ப்பு இருக்கிறது. நீ அதை விரும்பவில்லை. சரணாகதி அடைவதற்கு நீ விரும்பவில்லை. திட நம்பிக்கையோடு ஒருவருக்கு தலைவணங்க நீ விரும்பவில்லை. அது உன்னை காயப்படுத்துகிறது. அது வேதனை நிறைந்து இருக்கிறது. ஒரு சீடராக இருப்பதற்கு தைரியம் தேவைப்படுகிறது. சீடராக இருப்பது என்பதற்கு ஒருவன் தன்னை கரைத்து கொள்வதற்கு போதுமான தைரியத்துடன் இருக்கிறான் என்று அர்த்தம். அது சாதாரண விஷயம் அல்ல. மேலும் நீ ஒரு சீடனாக ஆகாதவரை நீ ஒரு குருவாக ஆக முடியாது. ஆன்மீகத்தினுடைய துவக்க நிலையாக இருப்பதே இந்த குரு சீடன் உறவு தான். இந்த குரு என்பவர் எதற்காக தேவைப்படுகிறார் அப்படின்ற விளக்கத்தை நீங்கள் பார்த்தீங்க. இந்த பதில் ஆன்மீகத்தின் பாதையில் செல்லக்கூடிய நபர்களுக்கு முதல் காலடி எடுத்து வைக்கக்கூடிய ஒரு அடியாக இருக்கிறது. இதனை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய தேவை என்ன, ஆன்மீகத்தினுடைய தேவை என்ன அப்படின்றத உணர்ந்து கொள்ளுங்கள். இது போன்ற நல்ல செய்திகளுக்காக ஓஷோவினுடைய தொடர்பில் உங்களை இணைத்துக் கொள்ளுங்கள். இதுவரை கேட்டுக்கொண்டிருந்த நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.